ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இவன் நீ எடுத்தியானடா? அவன் வந்து சொன்னான்டா.
நான் எடுக்கலான்னு.
உண்மையா மனசாட்சி படி சொல்ல போலீஸே அவங்க போய் இப்போ காமிப்பாங்க வீடியோ கூட.
தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்கள் மத்தியில் கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துகளின் பயன்பாடு எப்படி அதிகரிக்கிறது என்பதை இந்த வீடியோ தோலுரித்து காட்டுகிறது. இந்த இரண்டு மாணவர்களும் chhidhambaram உள்ள அரசு ஐடிஐயில் படிக்கின்றனர். இவர்களுக்கு பண ஆசையை காட்டி ஐடிஐயில் படிக்கும் மாணவர்களுக்கு கஞ்சா விற்கும்படி ஒரு கும்பல் கூறியுள்ளது. அவர்களும் கஞ்சா விற்ற பணத்தை கும்பலிடம் கொடுத்துள்ளனர். ஒருமுறை கஞ்சா விற்ற பணத்தை கும்பலிடம் கொடுக்காமல் தானே எடுத்துக்கொண்டான் ஒரு மாணவன். இன்னொரு மாணவன் கஞ்சாவை விற்காமல் வெறுங்கையுடன் திரும்பிவிட்டான். இதனால் எரிச்சலடைந்த கஞ்சா கும்பல் இரு மாணவர்களையும் ஒரு வீட்டில் அடைத்து வைத்து அடித்து துன்புறுத்தியுள்ளனர். செல்போன்களை பிடுங்கி வைத்துக் கொண்டனர். பணத்தை கொடுத்துவிட்டு செல்போனை வாங்கிக் கொள்ளும்படி கூறி கடுமையாக தாக்கியுள்ளனர்.
அன்னைக்கு என்ன சொன்ன?
காசு சொன்னேன்.
பொண்டா மாமா கொடுத்தாரு உன்கிட்ட. என்ன சொன்னார்? இது கம்முனு காசு என்ன சொன்னார்? காசு பத்திரமா சொன்னார். என்கிட்டயும் தான் கொடுத்தாரு.
அந்த காசு
2000 ரூபாய் என்ன சொன்னார்? நான் காசு நான் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன்.
தரேன்னு சொன்னேன்.
அவருக்கு அண்ணன்ட்ட காசு கொடுக்கணும்.
ஆனா அது நான் தரேன்.
சொல்லு, எடுக்கல நீ?
நான் சத்தியமா நான் எடுக்கவே இல்லைண்ணே.
அழுது அழுது நடிச்சு மாமா, அவனை அழுதேன்னு அடிக்கிறான் மாமா. வெறுப்பாகுது மாமா எனக்கு.
குடு குடு போ,
வீடியோ உண்மையை
நான் எடுக்கலண்ணா,
கொடுத்து விடு.
சொல்லு.
சத்தியமா காசு எடுக்கலண்ணா.
அண்ணா, அண்ணா,
அதான் எடுக்கலண்ணா, அம்மா சத்தியமா எடுக்கலண்ணா.
ஒழுங்கா அரிசி எப்ப காசு இப்ப 1000 ரூபாய் எப்ப தரீங்க?
நான் தரவே மாட்டேன்.
எப்ப தர?
நான் எடுத்து காசு கேட்டு.
கொடுத்துட்டு போனை வாங்கிக்கோ. அது வரையும் போன் அங்க இருக்கும்.
நானும் இங்கே தான் வாங்கிக்கிறேண்ணே.
நீ 1000 ரூபா கொடுத்துட்டு போன் எப்போ 1000 ரூபா தரியா அப்பதான் உனக்கு போன் வரும். 1000 ரூபா கொடுத்தாதான் போன் வரும். இல்லைன்னா ஜெயிலுக்கு வார்த்தை கல்லூர் கேப்பல் மல்ல போய் உம்மால.
மாணவனை தாக்குவது கஞ்சா வியாபாரி வினோத்குமார் என போலீசார் அடையாளம் கண்டனர். அவனையும் இன்னொரு கஞ்சா வியாபாரி சிவாவையும் அண்ணாமலை நகர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மூன்றாவது கஞ்சா வியாபாரி விமல்ராஜை அண்ணாமலை நகர் போலீசார் தேடி வருகின்றனர். கஞ்சா விற்கும் மாணவர்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு கஞ்சா கொடுக்கும் போதும் விற்ற பணத்தை வாங்கும் போதும் ரகசியமாக செல்போனில் வீடியோ எடுத்து வைப்பது கஞ்சா கும்பலின் வழக்கம். அந்த வகையில்தான் இந்த வீடியோவையும் எடுத்துள்ளனர். ஆனால் எப்படியோ இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளிவந்து வைரலாகிவிட்டது. chhidhambaram ITI மாணவர்கள் மத்தியிலும் அவர்களது பெற்றோர் மத்தியிலும் இந்த வீடியோ கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை அரசு ஐடிஐக்கு அனுப்ப பயப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.